அப்போ அவன் வயலன்ஸை கொண்டு வந்தது JVP. அப்போ அன்னைக்கு அது கல்லால் அடிக்கிறது உங்களை என்ன லவ் பண்ணுறதுக்கா? என்ன எதிர்கட்சி தலைவருமே இது லவ்வா? அவர் நேரத்தோட இருந்தது JVP தானே. அவர் JVP மேடையில் எல்லாமே
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
அன்றைக்கு கொண்டு இருந்தா இன்றைக்கு பார்லிமெண்ட் இல்லை, மக்களுக்கு ஆட்சி இல்லை. இன்றைக்கு அந்த பங்களாதேஷுக்கு விட மோசமான நிலைமைக்கு இது போயிருக்கு.
ஆனால் டேனிசல், நீங்கள் இப்படி தெரிவித்திருக்கின்ற விடயமானது பெரும் சர்ச்சையை கிளப்பும். இன்னும் ஒரு வாரத்திலே ஜனாதிபதி தேர்தல் நடக்கவிருக்கிற நிலையில் இந்த விடயமானது ஒரு பெரும் பிரச்சனையை உருவாக்கக்கூடிய ஒரு விடயத்தான் நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றீர்கள்.
LTT டெரரிஸ்டா இருக்கிறதுக்கு முந்தி டெரரிஸ்டாக இருந்தவங்க தான் JVP. அவங்க தான் முதல்ல இலங்கையில் டெரரிசம் கொண்டு வந்தது.
இந்த விடயத்தை வெளிக்கொண்டு வர உங்களுக்கு இத்தனை நாட்கள் சென்றதா? ஏன் இப்பொழுது தேர்தலுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கின்றது, ஒரு வாரத்தை வைத்துக் கொண்டு இவ்வளவு பெரிய விடயத்தை நீங்கள் எப்படி வெளிப்படுத்துகின்றீர்கள்? என்ன காரணம், என்ன பின்னணி?
அப்படி ஒரு மாற்றம் அவங்களுக்கும் ரணில் விக்ரமசிங்கயோடைய ஒரு லவ் ஸ்டோரின்னு இருக்குது. சஜித் பிரேமதாச சொல்லுவார், அன்றைக்கு மீட்டிங்கில் சொன்னார்.
தேசிய மக்கள் சக்தியினர் NPP ஆட்சியை பிடித்து விட்டார், ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க நியமிக்கப்பட்டால் நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள். இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறீர்கள். lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்னொரு சுவாரஸ்யமான நேர்காணலோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இந்த நேர்காணலில் நாங்கள் யாரோடு பேசப் போகின்றோம் என்று பார்த்தால், இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசார மேடைகள் நாடளாவிய ரீதியில் ஆங்காங்கே சூடுபிடித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் ஒவ்வொரு குழுவினர்களும் புதிதாக ஒரு அமைப்பினர், குழுவினர்கள், கட்சி சார்ந்தோர், அரசியல்வாதிகள், இன்னும் பலர் தங்களுடைய தற்பொழுது போட்டியில் இருக்கின்ற பிரதான வேட்பாளர்களுக்கு தங்களுடைய ஆதரவு தெரிவிக்கும் வகையில் ஒவ்வொரு மேடைகளிலும் ஒவ்வொரு குழுவினரும் ஏறி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் நேற்றைய தினம் பிரதான செய்திகளில் எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. காலி முகத்திடல் ஆர்ப்பாட்ட களம் கோகோட்டாகாமா எங்களுக்கு தெரியும். அந்த ஆர்ப்பாட்ட களத்திலிருந்து ஒரு குழுவினர் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கும் வகையில் நேற்றைய தினம் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி அதில் தங்களுடைய ஆதரவை தெரிவித்து இப்பொழுது அவருடைய ஆதரவை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நேற்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பில் அவர்கள் தெரிவித்த ஒரு சில விடயங்கள் பெரும் சர்ச்சையை கிளப்பி இருக்கின்றது. ஆகவே இது சம்பந்தமாக நிச்சயமாக நாங்கள் பேசியாக வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த காணொலியை நாங்கள் ஒழுங்குபடுத்துகின்றோம். யாரோடு பேச போகின்றோம் என்று பார்த்தால், காலி முகத்திடல் ஆர்ப்பாட்ட களத்தின் முன்னணி செயற்பாட்டாளர்களில் ஒருவர், அதே போல் சிவில் செயற்பாட்டாளர் கூட சொல்லலாம், டேனிஷ் அலி. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்ல சுகமாக இருக்கிறேன்.
ரைட். டேனிஷ் அலி, நேற்றைய தினம் நீங்கள் ஒரு குழுவாக எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு உங்களுடைய ஆதரவை ஆரம்பித்திருக்கிறீர்கள். அது மட்டுமின்றி நிறைய விடயங்களை, குறிப்பாக காலி ஆர்ப்பாட்ட களத்தில், காலி முகத்தில் ஆர்ப்பாட்ட களத்திலே மே 9ஆம் தேதி இடம்பெற்ற அந்த கலவர சம்பவத்தின் போது அந்த இடத்திற்கு வருகிற எதிர்க்கட்சி தலைவர் யாரால் தாக்கப்பட்டார் என்ற ஒரு பெயரையும் நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். அந்த பெயரை சார்ந்தவரும் ஆர்ப்பாட்ட காலத்தில் இருந்த ஒரு நபர். இப்படி இருக்கும் நிலையில் இது ஒரு சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. இந்த விடயத்தை வெளிக்கொண்டு வர உங்களுக்கு இத்தனை நாட்கள் சென்றதா? ஏன் இப்பொழுது தேர்தலுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கின்றது, ஒரு வாரத்தை வைத்துக் கொண்டு இவ்வளவு பெரிய விடயத்தை நீங்கள் எப்படி வெளிப்படுத்துகின்றீர்கள்? என்ன காரணம், என்ன பின்னணி?
இது நான் வெளிப்படுத்தணும்னு ஒரு விஷயம் இல்லை. என்னன்னு சொன்னால் இந்த விஷயம் ஏற்கனவே நடந்தது, மக்கள் கண்டது, அதாவது மீடியா எல்லாத்துலேயும் போனது. யார் அடித்ததுன்னு சொன்னால் ஜகத் மனுவாரன். ஜகத் மனுவாரன் அங்கே ஒரு முக்கியமான ஒரு அங்கத்துவர் கோல்ஃபேஸில், அதாவது ஜேவிபியை ரெப்ரசன்ட் பண்ண ஒருத்தர். ஜேவிபி வந்து அந்த போராட்ட காலத்தை ஒரு ரெடிக்கலாக இருக்கிற போராட்டத்தை காலத்தை ஒரு வயலன்ஸை க்ரியேட் பண்ணது. அந்த போராட்ட காலத்தில் வயலன்ஸ், நாங்கள் radicals but we are not violent. அப்போ அவன் வயலன்ஸை கொண்டு வந்தது ஜேவிபி. அப்போ அன்னைக்கு அது கல்லால் அடிக்கிறது உங்களை என்ன லவ் பண்ணுறதுக்கா? என்ன எதிர்கட்சி தலைவருமே இது லவ்வா? அவர் நேரத்தோடு இருந்து ஜேவிபி தானே, அவர் ஜேவிபி மேடையில் எல்லாமே. அப்போ அவர் அடித்தது கொல்றதுக்கு தான். பட்டு சரியாக பட்டுதான் செத்துருப்பான் அந்த மனுஷன் காட்ஸ் இல்லை.
ஆகவே நீங்கள் சொல்கின்றீர்கள், அன்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவரை கொள்வதற்கு ஜேவிபியினர் திட்டமிட்டார்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள்.
இப்போ அனுரகுமார திசாநாயக்குக்கு நேரத்தோடைய கோல் வந்து அனுரகுமார இந்தியாவில் பக்கத்தில் வரார், எங்கால பிரசிடென்ட் செக்ரட்டேரியன் பக்கத்தில்.
செயலகத்தின் வழியாக வர.
இவருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. என்னென்ன இவரோட ஆட்கள் இருக்கு இல்லையே இதில் சஜித் பிரேமதாசன். அப்போ சஜித் பிரேமதாஸ் எங்கேருந்து வராரு? கோல்பேஸ் பக்கத்தில் இருந்து, அதாவது அரலியகா மந்திரி அந்த ஏரியாவிலேருந்து வரார். அப்போ வார நேரம் அப்போ இவர் வந்து அவங்களோட ஜேவிபி டென்ட் கிட்ட உங்களுக்கு தெரியும் எங்கே இருந்துச்சுன்னு, எஸ்ஒய்யூ டென்ட் எங்கே இருந்துச்சு, எங்களோட கேட் 0 கங்கால இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த டென்ட் கிட்ட இருந்து ஒரு 10 மீட்டர் நடந்து தாண்ட வாய்ஸ் கட்டை கொடுத்துட்டு போயிட்டார். செட்டிங் அந்த மனுஷன் வரக்குள்ள அடிக்க சொல்லி சொல்கிறது. அடித்தா சாகிறதுக்கு தானே அடிக்கிறது, என்னத்துக்கு லவ் பண்ணுறதுக்கு அடிக்கிறது. அன்றைக்கு கொண்டு இருந்தா இன்றைக்கு பார்லிமெண்ட் இல்லை, மக்களுக்கு ஆட்சி இல்லை, இன்றைக்கு அந்த பங்களாதேஷுக்கு விட மோசமான நிலைமைக்கு இது போயிருக்கு.
ஆனால் டேனிசல், நீங்கள் இப்படி தெரிவித்திருக்கின்ற விடயமானது பெரும் சர்ச்சையை கிளப்பும். இன்னும் ஒரு வாரத்திலே ஜனாதிபதி தேர்தல் நடக்கவிருக்கிற நிலையில் இந்த விடயமானது ஒரு பெரும் பிரச்சனையை உருவாக்கக்கூடிய ஒரு விடயத்தான் நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றீர்கள்.
ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்போ என்னன்னு சொல்லணும்னு சொன்னால் நாங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும், இந்த போராட்டத்துக்கு நாங்கள் ஒரு கட்சி சார்பும் இல்லாமல் சுவாதீன மக்களாகத்தான் இந்த போராட்ட களத்துக்கு வந்தோம். அப்படி வந்ததுக்கு பிறகு இந்த போராட்ட களத்துக்கு வந்த நாம் அங்கிருந்து நாங்கள் கட்சியில் எதிர்பார்க்கல. நாங்கள் அந்த நேரம் உள்ள பிரச்சனைக்காக போராட்டம் பண்ண வந்தோம். எல்லாரும் வந்தான், பார்த்துட்டு இருக்கிறவங்களும் வந்திருப்பான், எல்லாரும் வந்தோம். வந்து நாங்கள் போராட்டம். ஆனால் இதுக்கு வந்து ஒரு உள்ளுக்கே ஒரு போராட்டம். என்னடா ஜேவிபியா பெரட்டுகாமியா, இன்றைக்கி நுவன் போப்ப கேட்குற பெரட்டுகாமியா இல்லாட்டி ஜேவிபியான்ற லெவலில் அந்த போராட்டம் வந்து போயிட்டுருக்கு. சரி உள்ளுக்கு. அப்போ அந்த போராட்டத்தில் இருந்து ஃபைட் பண்ணி வெளியே வந்தது தான் நாங்கள். அதனால தான் எங்களை உங்களுக்கு தெரியும். அவங்க எப்படி சரி போராட்டம் அவங்கள என்ன செய்கிறதுக்கு தான் அவங்க வச்சுக்கிட்டாங்க. சரியா? அப்போ அன்னைக்கு அது செஞ்சது, அன்னைக்கு சஜித் பிரேமதாஸே கொண்டு இருந்தா அடித்து கொண்டு இருந்தான். பார்லிமெண்ட் 225 பேரும் கொண்டு அடித்து கொண்டிருப்பாங்க சுற்றி வர மக்கள். நெட்வொர்க் எங்களுக்கு இருக்குது, ஐலண்ட் வைட் நெட்வொர்க் யாருக்கு இருக்குது? ஜேவிபிக்கு தான் இருக்குது. இப்போ ஜேவிபி ஹிஸ்ட்ரி எங்களுக்கு தெரியும். 88 89 என்ன செஞ்சாங்க, எத்தனை பேரை கொண்டாங்க, எத்தனை ஃபேக்ட்ரிஸ் எரிச்சு, ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்போ என்னன்னு சொல்லணும்னு சொன்னால் நாங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும், இந்த போராட்டத்துக்கு நாங்கள் ஒரு கட்சி சார்பும் இல்லாமல் சுயாதீன மக்களாகத்தான் இந்த போராட்ட களத்துக்கு வந்தோம். அப்படி வந்ததுக்கு பிறகு இந்த போராட்ட களத்துக்கு வந்த நாம் அங்கிருந்து நாங்கள் கட்சியில் எதிர்பார்க்கல. நாங்கள் அந்த நேரம் உள்ள பிரச்சனைக்காக போராட்டம் பண்ண வந்தோம். எல்லாரும் வந்தாங்க, பார்த்துட்டு இருக்கிறவங்களும் வந்திருப்பாங்க, எல்லாரும் வந்தாங்க. வந்தோம், வந்து நாங்கள் போராட்டம். ஆனால் இதுக்கு வந்து ஒரு உள்ளுக்கே ஒரு போராட்டம் என்னடா ஜேவிபியா பெரட்டுகாமியா, இன்றைக்கி நுவன் போப்பகே கேட்குற பெரட்டுகாமியா இல்லாட்டி ஜேவிபியான்ற லெவலில் அந்த போராட்டம் வந்து போயிட்டுருக்கு. சரி, உள்ளுக்கு. அப்போ அந்த போராட்டத்தில் இருந்து ஃபைட் பண்ணி வெளியே வந்தது தான் நாங்கள். அதனால தான் எங்களை உங்களுக்கு தெரியும். அவங்க எப்படி சரி போராட்டம் அவங்கள என்ன செய்கிறதுக்கு தான் அவங்க வச்சுக்கிட்டாங்க. சரியா? அப்போ அன்னைக்கு அது செஞ்சது, அன்னைக்கு சஜித் பிரேமதாசே கொண்டு இருந்தா, அடித்து கொண்டு இருந்தா பார்லிமெண்ட் 225 பேரும் கொண்டு அடித்து கொண்டிருப்பாங்க சுற்றி வர மக்கள். நெட்வொர்க் எங்களுக்கு இருக்குது, ஐலண்ட் வைட் நெட்வொர்க் யாருக்கு இருக்குது? ஜேவிபிக்கு தான் இருக்குது. இப்போ ஜேவிபி ஹிஸ்ட்ரி எங்களுக்கு தெரியும். 88 89 என்ன செஞ்சாங்க, எத்தனை பேரை கொண்டாங்க, எத்தனை ஃபேக்ட்ரிஸ் எரிச்சாங்க, மக்கள் எல்லாருக்கும் தெரியும், முஸ்லீம்களுக்கும் தெரியும், தமிழருக்கும் தெரியும். இன்றைக்கி யுத்தத்துக்கு சப்போர்ட் பண்ணேன்றாங்க, ஆனால் தமிழரை ஒதுக்கப்பட்டு பேசி தான் யுத்தத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதுதான் உண்மையான கதை, எல்லா தமிழருக்கும் தெரியும். இன்றைக்கி நேற்று முதல் நேற்று யாழ்ப்பாணத்துக்கு வந்து இந்த வடக்கில் இந்த வடக்குக்கு அந்த ஓன் பண்ணுறாரு அவர் அனுரகுமார. போனிங் தானே, போனிங் தான் அது. என்ன தெற்கில் உள்ளவர்கள் ஒரு
கீழ் உள்ளவர்கள் ஒரு முடிவை எடுத்து விட்டார்கள், வடக்கில் உள்ளவர்கள் அதற்கேற்றாற்போல் ஒரு முடிவு எடுங்கள்.
அது என்ன அது? நாங்கள் வருவோம், வரந்தா அவங்கள கொல்லுவோம், இதுதான் கதை. கொண்டவனுங்க தானே. உங்களுக்கு வந்து நேரத்தோட பெர்மிஷன் கொடுத்து உங்களுக்கு எலெக்ஷனில் சந்திரிகாவோட கண்டெஸ்ட் பண்ணாங்க, அதுக்கு பிறகு ரணிலோட சேர்ந்தாங்க, எல்லாரோடையும் சேர்ந்து டீல் அடித்து அடித்து அடித்து. யார் டீல்? நாங்களா டீல். இப்போ எனக்கு நான் ஏதோ வாய்ஸ் கட் ஒன்று பேசுகிறேன்னு வாய்ஸ் கட் ஒன்று போட்டிருக்கிறேன், யாரோட பேச நான் பேசவே இல்லை. இப்போ நான் நாளைக்கு அதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். அப்போ இவங்க வந்து ஃபுல் டீலில் தான் இருந்தான். நாங்கள் வந்து மக்களுக்காக இருந்தோம். நாங்கள் போராட்டத்துக்கு வந்ததே மக்களுக்காக. அதனால் ஜேவிபிக்கு என்னையோட ஒரு கருத்து வேறுபாடும் ஒன்றும் பேசலை. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஜேவிபி ஏன் இருக்கும்போது பெல் 2017 தான் நான் இலங்கைக்கு வரேன் ஆஸ்திரேலியா இருந்து. 2017 வந்த நேரம் பெல்லுக்கு நான் கேம்பெயின் பண்ணி, அந்த நேரம் பெல்லுக்கு யாரும் ஓட் பண்ண மாட்டான். ஜேவிபினால எங்கள் ஊரில் கணக்கு எடுப்பாங்களா? ஒரு ஊர்லேயும் கணக்கு எடுக்க மாட்டான். அப்படி இருக்கிறவங்க ஓட் பண்ணி மாவட்ட பிராதேச சபா சந்தனன் ஒரு மந்திரியை போட்டவன் நான். அது ஊரில் 200 சொச்சம், அந்த பெட்டிக்கு 200 சொச்சம் ஓட் பண்ணுறதே பெரிய வேலை, போட்டவன் நான். 2019 அனுரகுமாரோட கேம்பெயின் என்னோட ஃபேஸ்புக் ப்ரொஃபைலுக்கு போயிட்டு பார்த்தா அனுரகுமாருக்கு தான் சப்போர்ட் பண்ணேன். அந்த கேம்பெயின் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணேன். அரகலையோடு அவங்க எடுத்த தீர்மானங்கள், முதல்ல தலையில்லாத அரகலைக்கு நாங்கள் ஆதரவு செலுத்த மாட்டோம். அதுக்கப்புறம் அதுக்கு பிறகு வந்து ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படி கொடுத்து, ஆனால் போராட்டத்துக்கு உண்மையிலே சப்போர்ட் பண்ணது சஜித் பிரேமதாஸ். அதனால இந்த நேரம் நாங்கள் வந்து இந்த நாங்கள் radicals, but we are democrats. நாங்கள் ரெடிக்கல் தீவிர ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறோம், நாங்கள் தீவிரவாதிகள் அல்ல.
இப்போ டேனிஸ் அலி, JVP நீங்க பெரும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க. இவங்க தீவிரவாதிகள், இவங்க எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கொல்றதுக்கு திட்டமிட்டார்கள், இன்னும் பல்வேறு இப்படிப்பான கருத்துக்களை தெரிவிக்கின்றீர்கள். இது உங்களுடைய கருத்து. இருக்கும் நிலையில் இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் நாங்கள் கடந்த 3-2 மாதங்களை எடுத்து பார்த்தோமானால் இப்போது வரை இந்த சமூக வலைத்தளங்களிலாக இருக்கலாம், சமூக ரீதியாக இருக்கலாம், நாங்கள் ஊடகங்கள் சென்று மக்களிடம் கேட்கும் போது யாருக்கு உங்களுடைய ஆதரவு, சமூக ஊடகங்களில் பார்த்தாலும் சரி, அங்கங்கே அப்பே சந்தைய மாலி மாவட்டம் எங்களுடைய வாக்கு திசை காட்டிக்கு இப்பொழுது என்பிபிக்கான ஆதரவு வலுத்திருப்பதை எங்களால் அவதானிக்க கூடியதாக இருக்குது. நீங்கள் என்னத்தான் இப்படியான கருத்துக்களை முன்வைத்தாலும் கூட சமூக வலைத்தளங்கள் எங்கு பார்த்தாலும் மாலிமாவு மாலிமாவு என்று தான் எங்களுக்கு பார்க்க தோணுது.
மணி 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 மணி, காசு காசு, துட்டு பணம், இதுதான் அவங்களோட உண்மையான நிலைமை.
இதை உங்களுடைய கருத்து என்ன?
அவங்களுக்கு அனுரகுமார உலகம் ஃபுல்லாக சுற்றினார், சுற்றி எல்லாரும் காசு கொடுத்தான், சப்போர்ட் பண்ணான். அதோட இவ்வளோ காலம் இப்போ அனுரகுமார என்ன முந்தி சொல்கிறது, 5 கோடி பெறுமதியான வண்டியில் போகணுமா அப்படி தேவையான.
ஆமாம்.
ஆனால் இப்போ மீட்டிங்குக்கு அவர் அதில் தானே போகிறார் பாருங்கள், V8 தான் அவர் போயிட்டு இறங்குறாரு.
ஆனால் அந்த வண்டிகள் அவருடையது அல்ல, அவருடைய ஆதரவாளர்கள் அல்லது அந்த பிரதேசங்களில் இருக்கும் ஒவ்வொரு தொழிலதிபர்கள் கொடுப்பதாக சொல்லுகிறார்கள்.
இது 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 எப்படி நான் ஒரு கதை சொல்கிறேனே, இப்போ நான் சொல்கிறேனே, களவாண்டு தின்றது உண்டு சரியா, ஏமாற்றி தின்றது இன்னொன்று. இதை ஏமாற்றி செய்கிறது. மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க, மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களோட கணக்கு வழக்கு காட்டிருக்கிறாங்களா? அப்போ எனக்கு அனுரகுமாருக்கு ஒரு மாதத்துக்கு என்ன ஷர்ட் $50,000, 50,000 ரூபா, இல்லாட்டி 20,000 ரூபா ஷூ போடுறேன், 1.5 லட்சம் ஷூ போடுறேன், கணக்கு வழக்கு காட்டணும். தாண்ட கட்சியோட கணக்கு வழக்கு மக்களுக்கே சொல்லணுமே, ஏதோ நாங்கள் ஏதோ வந்தால் நாங்கள் மாற்றம், அப்படி ஒரு மாற்றம். அவங்களுக்கும் ரணில் விக்ரமசிங்கோடைய ஒரு லவ் ஸ்டோரின்னு இருக்குது. சஜித் பிரேமதாச சொல்லுவார் அன்றைக்கு மீட்டிங்கில் சொன்னார், அதாவது பொலிட்டிக்கல் லவ் ஸ்டோரி. இந்த லவ் ஸ்டோரி தான் மேலே போயிட்டுருக்குது சரியா. இதுதான் விஷயம். அவங்களுக்கு அவங்க ரெண்டு பேரும் தான் இந்த கேமை ப்ளே பண்ணுறது. இதனால் அவரை கொண்டு வந்து தான் ப்ளே பண்ணி ப்ளே பண்ணி இருக்குது. போன முறை 2019 ஏன் அனுரகுமாரை கேட்கணும், நாங்களும் சப்போர்ட் பண்ணோம். நாங்கள் ரெடிக்கல்ஸே அந்த டைமில் உள்ள பெஸ்ட் ஆப்ஷனை தான் நாங்கள் பார்த்தோம், நாங்களே சப்போர்ட் பண்ணோம். நானும் போனேன் தான், என்ன ஃபேஸ்புக்கில் இருக்குது வேண்டும் மீட்டிங்ஸுக்கு போனோம்னா நான் சொன்னேன் மந்திரியே போட்டு கொடுத்தா அவரோட லீடிங் இதனால தான். இதுதான் உண்மையான நடப்பு.
ரைட். இந்த இருக்கிற நிலையில இப்போ வந்து அறகலையிலிருந்து வெளியில வாரீங்க, அரகலை முடிஞ்சுது. இப்போ புதிய ஜனாதிபதியாக ranilwickremesinghe அவர்கள் இந்த ஆட்சியை பொறுப்பெடுத்து நடத்தி கொண்டு செல்கிற அரசாங்கத்தை. இந்த நிலையில் நீங்கள் ஆரம்பத்திலே சந்திரிகா குமாரதுங்க அம்மையாருக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவை வழங்கினீர்கள். அப்பொழுது அவருக்காக சார்ந்து பேசினீர்கள். இதற்கு நீங்கள் கூறியதை போல் இதற்கு முன்னதாக ஜேவிபியினருக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றீர்கள். கோட்டா மஹிந்த ராஜபக்ச நீங்க எதிரானவர், அது தெரியும்.
இல்லை இல்லை,
இப்படி இருக்கும் நிலையில் தற்பொழுது சஜித் பிரேமதாசவுக்கு உங்களுடைய ஆதரவை
இன்னொருத்தர சேனாரத்னோட சாத்தர்
அவருக்கு ஆம், அவருடைய கூட்டங்களிலும் உங்களை காணக்கூடியதாக இருந்தது. இப்படி இருக்கும் நிலையில் தற்பொழுது சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றீர்கள். அதுவும் பல விடயங்களை வெளிப்படுத்திவிட்டு நீங்கள் ஆதரவை தெரிவித்தீர்கள். என்ன காரணம், ஏன் இப்பொழுது இந்த முடிவு எடுப்பதற்கு பின்னணி என்ன?
இல்லை. இப்போ நாங்கள் பார்த்தது போராட்டத்துக்கு பிறகு, போராட்டத்துக்கு முந்தி நாங்கள் ஒரு அரசியல் செஞ்சோம். போராட்டத்துக்கு பிறகு வரும்போது அரசியலை நாங்கள் காண்ற கண்ணோட்டம் வித்தியாசம் மாட்டோம். அப்போ எங்களுக்கு தேவையாக இருந்துச்சு இந்த நேரத்தில் ஒரு புதிய ஒரு அலையன்ஸ், அதாவது ஒரு கூட்டணி அமைக்கிறது, மக்கள் கூட்டணி ஒன்று அமைச்சு அந்த கூட்டணியை கொண்டு அதுக்காக தான் வேலை செஞ்சோம். யாரோடையும் டீல் பண்ணதில்லை, எல்லாருக்குமே தெரியும். அப்போ நாங்கள் அந்த நேரம் ட்ரை பண்ணது ஒரு அலையன்ஸே. JVP மட்டும் 2005 மஹிந்த ராஜபக்சோட இருக்கலாம், சந்திரிகாவோட இருக்கலாம், ரணிலோட இருக்கலாம். நாங்கள் வந்து அலையன்ஸ் ஒன்று செய்ய போனால் நாங்கள் செஞ்சா இல்லை, அவங்க செஞ்சா சார். எங்கட உம்மா அவங்களோட உம்மா உம்மா எங்கட உம்மா சும்மா, அதுதான் அவங்களோட கதை.
ரைட். இப்போ டேனி சார், இப்போ நீங்கள் முன் வச்சிருக்க இந்த குற்றச்சாட்டுகள், குறிப்பாக JVP மீது நீங்கள் பல குற்றச்சாட்டுகள் முன்வைத்து விட்டீர்கள். இந்த நிலையில் ஏதேனும் ஒரு நிலையில் தேசிய மக்கள் சக்தியினர் NPP ஆட்சியை பிடித்து விட்டால், ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க நியமிக்கப்பட்டால் நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள். இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறீர்கள். என்ன செய்வது?
கைது செய்ய இயலாது. நான் என்ன சொல்கிறேன், நான் கண்ட மாதிரி கம்பொன்று எடுத்து உங்களுக்கு அடிக்கிறது எதுக்கு? லவ் பண்ணுறதுக்கா? கொல்றதுக்கு தான். நாங்கள் இன்னைக்கு வந்த அப்போ அனுரகுமாருக்கு மட்டும் வாய்ஸ் கட் கொடுத்துட்டு போகிறதுக்கு விட்றாங்க, கொல்றதுக்கு தான் அடிச்சது. என்ன செய்ய போகிறான்? மீடியாவில் இருக்குது ஜகத் மன்வர்னு இருக்கிறார், JVPயில் மெயின் கேரக்டர். அப்போ பொய்யா? அப்போ எப்படி என்ன உள்ளுக்கு போடலாம்? உள்ளுக்கு போடுறேன்னா போடுங்க, அதுக்கு எங்களுக்கு பயம் இல்லை. சரியா? இன்னொன்று வந்து இப்போ பார்லிமெண்ட் எடுங்க, பார்லிமெண்ட்டுக்கு அடிக்க போனது இப்போ லால்காந்த் பெருசாக பேசுகிறாரு. லால்காந்த் அந்த நெட்டி அந்த பார்லிமெண்ட் வழக்கில் இல்லை, பெத்தம்கானில் இருக்கிற அது வைங்க ஒரு சைட்டில். பெத்தம்கானில் யார்? ரணில்டா. ரணில்ட பொலிட்டிக்கல் அண்ட் எக்கனாமிக்கல் பாலிசிஸ் தான் சரின்னு சொல்லி ரணில்டா பற்றி பேசிகிட்டு இருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் அவங்க தானே அடிக்க போனோம், நாங்கள் போனோமா? நீங்களெல்லாம் தான் கேமராவை தூக்கிட்டு எல்லா இடமும் சுற்றினீங்க, நாங்கள் போனோமா? அப்போ அதில் வந்து என்ன செஞ்சாங்கன்னா காட்டி அங்கே பிரச்சனையை உருவாக்கி இராணுவத்துக்கு மேலே இவங்களை தாக்கி, இராணுவத்தில் இருந்த ஒரு பொடி, இராணுவத்தில் இருந்த பொடி ஒருத்தனுக்கு அடித்து கஷ்டம். அப்போ அது வந்து ஒரு மக்களுக்குள்ள ஒரு கருத்தொண்டு உருவாக்க வந்தாங்க. என்னென்னு சொன்னால் இது வந்து கலவரமான ஒரு சூழல். இது நான் கலவரம் செய்யலை, நாங்கள் சொன்ன ஆதரே அரகலே காதலிக்க வேண்டிய ஒரு போராட்டம் தான் அது. நான் எங்கே சார் கம்பெடுத்த வீடியோ இருக்குதா? எவனுக்காவது அடித்த ஃபோட்டோ இருக்குதா? கம்பெடுத்து அடிச்சு, ஆனால் அவனோட இருக்குதே. அப்போ பார்லிமெண்ட் அது. இப்போ நாங்கள் பெரட்டுகாமி சமாஜவாதி பட்சம் எடுத்தால் ஜனாதிபதி மந்திரியை நெருப்பு வைக்க போனோம். பார்த்தா பார்க்குற நேரம் வசந்த முதலிகே வந்து சொல்கிறாரு, மக்கள் தானே மக்களுக்கு வேண்டிய செய்யலாம், அவன் நெருப்பு வச்சாலும் நெருப்பு வச்சுட்டு போகிறார். மாற கதை. நான் அதுக்கு போகிற என்ன ஃபேஸ்புக்கில் போயிட்டு பார்க்கலாம், நான் லைவ் ஒன்று அடித்து தான் காப்பாற்றினேன் அதை. நாங்கள் இப்படி ஒரு சூழல் இது. மிச்சம் கஷ்டப்பட்டு தான் இந்த போராட்டத்தை ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்தோம். மறுவை போய் உங்களோட கையில் கொடுக்குறதுக்கு நாங்கள் என்ன மடேனா? அதே 69 லட்சத்துக்கு ஏமாந்தி போயிட்டு ஓட் பண்ணாங்க. இது எங்களோட நாட்டில் உள்ள ஒரு ரெல்லை. நான் எங்களோட தமிழ் பேசும் மக்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், ரெல்லைக்கு மாட்டாதீங்க. ஒரு அலை ஒரு வந்துட்டு போயிடும்.
ஆனால் இப்பொழுது NPP சார்பாக வேட்பாளர், ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க சொல்கிறார், சிஸ்டம் சேஞ்ச் ஒன்று தேவை என்றால் அவர்களுக்கு வாக்குகளை வழங்குமாறு தெரிவிக்கின்றார். இது ஒட்டுமொத்தமாக குறிப்பாக மக்களுக்கு பிடித்தமான ஒரு சில விஷயங்கள் கூறார். அவர் கூறும் விடயம் பிரதானமாக என்னவென்றால், வந்த உடனே பாராளுமன்றத்திற்கு 225 பேர் 150 பேரையாவது வீட்டுக்கு அனுப்பும் திட்டம் ஒன்று தன்னிடம் இருப்பதாக தெரிவிக்கிறார். அதே போல் அவர்களுக்கான அமைச்சரவை 25 பேராக குறைப்பதாக தெரிவிக்கிறார். அதே போல் அமைச்சர்களுக்குரிய அந்த வசதிகள் வரப்பிரசாதங்களை முற்றுமுழுதாக குறைப்பதாக தெரிவிக்கிறார். இவ்வாறான விடயங்கள் மக்கள் மத்தியில் சற்று வரவேற்பை பெரும் வகையில் இருக்கிறது.
பகல் கனவு பலிக்குமா? பகல் கனவு பலிக்குமா?
பகல் கனவு என்று சொல்கிறீர்கள்.
பகல் கனவு. அதாவது இப்படித்தான் மக்கள் அவ்வளோ மடையனல் இல்லை. மருவ மக்கள் கோட்டாவையே விரட்டின மக்கள் இதே கதையை தானே காய்ச்சிட்டு வந்தாங்க. இதே தான் இப்போ மாலி மாவட்ட கோட்டையான்னு ஃப்ளைட்டில் இருந்து எல்லாம் இறங்குறாங்க. அது இல்லை கதை. கதை இங்களோ தான். இவங்க வந்து எல்லாம் உண்டு சரியா? அப்போ இந்த கூட்டணி இவங்க அமைச்சிக்கிட்டு இருக்கிறது என்னன்னு சொன்னால், இப்போ வந்து இந்த சஜித் பிரேமதாசன்ற கேரக்டர் இந்த சஜித் பிரேமதாசோட கன்செப்ட் வந்துச்சுன்னா இந்த நாடு ஒரு நிலைமைக்கு வரும். இவங்களுக்கு என்ன வேணும்னா இன்னும் இன்னும் கீழே தள்ள. இப்போ சிஸ்டம் சேஞ்சுன்றாங்களே, அவங்க என்ன செஞ்ச சேஞ்ச்? நான் சும்மா எக்ஸாம்பிள் கேட்குறேன். சஜித் பிரேமதாஸ் ஏதாவது ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறார். எங்கே சக்கொலை ஹுஸ்ம அந்த ரெண்டு ப்ரோக்ராம் போதும். 300 சொச்சம் ஸ்கூல்ஸுக்கு கம்மி. இந்த எங்கட நாட்டில் அந்த மாதிரி ஏன் கொடுத்தான்? அது வந்து எவ்வளோ பிள்ளைகள் இப்போ படிக்குது சரியா? இப்போ இவனை அப்படி இப்படி பேசுவாங்க, அதை செய்வோம் இதை செய்வோம். ஒப்போசிஷனில் எப்படி வேலை செய்யணும்னு சொல்லி ஒப்போசிஷனில் வேலை செஞ்சு காட்டினோம் சஜித் பிரேமதாஸ். அதனால தான் நாங்கள் போகிறோம் வழியை. நாங்கள் வந்து சமகி ஜனபால யோகியிட போயிட்டு அப்படி கதை ஒன்றும் இல்லை, நான் கதைக்கிறேன். அது எல்லாருக்கும் மேலே எப்பவுமே நான் இண்டிபெண்டாக தான் நாங்கள் இன்னும் இருக்கிறோம். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இப்போ இந்த போராட்ட களம் இதுக்கு போகிற மக்களோட மனசு மாறணும். சரியான ஒரு அரகலைக்கு உண்மையாகவே மனசால் ஹெல்ப் பண்ணது சஜித் பிரேமதாஸ். அப்படி அடிச்சும் அதுக்கு பிறகு ஜூலை 4, 5ஆம் தேதி நாங்கள் ரமடால வச்ச இவெண்ட்டுக்கு அவர் வாரார். ஏன் வரணும்? நீங்கள் போவீங்களா அடிக்கிறதுக்கு? இவனோட போட்டு எப்படி உங்களுக்கு க்ரௌட் இல்லாமல் அவருக்கு அடிச்சதுக்கு பிறகு முழு கொழும்புல சென்ட்ரல் கொழும்புல இருந்த க்ரௌட் இல்லை, மீடியா எல்லாருக்கும் தெரியும். சஜித் பிரேமதாஸுக்கு அடிச்சதுக்கு போகிறோம்ல, எங்கட நாங்கள் போயிட்டு பேசணும்னு சொல்கிறோம், எங்கட லீடருக்கு அடித்தா நாங்கள் எப்படி வருவோம்?
அடுத்த கட்டமாக என்ன நடக்கும்? இப்பொழுது இன்னும் ஒரு வாரத்தில் ஜனாதிபதி தேர்தல். இப்பொழுது நீங்கள் அறகலையை சார்ந்த ஒரு குழுவினரும் நீங்கள் ஆதரவை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். என்னதான் நடக்கும்? ஜனாதிபதி ஆவதற்கு சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? நிச்சயமாக கூற முடியுமா ஜனாதிபதி ஆவார் என்று?
அரகலைக்கு நாங்கள் ஏன் வந்தோம்? வெத்துறதுக்கு.
இதுக்கும் வெத்தத்தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணோம். சஜித் பிரேமதாஸ் தான் பிரசிடென்ட், அது வந்து ஒரு மாற்றமும் இல்லை. மக்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், நீங்கள் இந்த சொன்னது கொஹையத் மாலிமாவட்ட கோட்டியாய் இது பொய், பசு தோல் போத்தியே புலி. சரி, அதனால கவனமாக இருக்கணும் மக்கள். மக்கள்கிட்ட நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம், இந்த முறை நீங்கள் கவனமாக யோசித்து ஓட் பண்ணணும். சஜித் பிரேமதாஸை பிரசிடெண்ட்டை ஆக்கினாங்கன்னா நாங்கள் இந்த இதில் ஒரு சிஸ்டம் ஒன்றை சேஞ்ச் பண்ணுறதுக்கு புஷ் பண்ணலாம் ஒரு லெவலுக்கு கொண்டாந்துன்னு சொல்லி ஓவர் நைட் சஜித் பிரேமதாஸ் இதை மாற்ற போகிறது இல்லை, மாற்ற இயலாது, ஒரு லெவலுக்கு புஷ் பண்ணலாம். இவங்க வந்தேன்னு சொன்னால் 6 மாதத்தில் மக்கள் எல்லாம் ரோட்டுக்கு தான் இறங்க வரும்.
மீண்டும் ஒரு அரகலை.
இப்போ நேற்று அந்த எங்கேயோ நேஷனல் லைப்ரரியில் ஈவெண்ட் ஒன்று செஞ்ச நேரம் போயிட்டு அடித்தாங்க தானே இந்த ஜேபி. இப்போ ஜேபி இன்னொன்று அந்த யாரோ ஒருத்தருக்கு அடித்து கண்ணெல்லாம் சொந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான். ஜேபி வயலண்ட் டீம், அவங்க வந்து டெரரிஸ்டாக இருந்தவங்க. சரியா, மறுபடியும் அந்த டெரரிசம் ஆக்ட் வெளியே வருது, அப்படியே வருது. இப்போ மக்களாக நாங்கள் யோசித்து சிந்திச்சு இப்போ ஒரு முடிவு ஒன்று எடுக்கணும். அப்படி இல்லையோ இது இப்படியே வந்து ஒரு பெரிய பிரச்சனையில் விழும்.
ரைட். ஆகவே இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்தவாறு தான் பரபரப்பாக போய்கொண்டிருக்கிற நிலையில் தான் அரகலையை சார்ந்த, அதாவது காலி முகத்திடல் ஆர்ப்பாட்டக்களத்தை சார்ந்த டேனி சலி உட்பட ஒரு குழுவினர் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு தங்களுடைய ஆதரவை வழங்கியது மாத்திரமல்லாமல் இப்படியான நிறைய விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நிறைய கருத்துக்கள் மக்களுக்கு தெரியாத, மக்கள் அறிந்திருந்தாத பல விடயங்களை நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆக இப்பொழுது இந்த விடயங்களை ஏன் இன்னும் போலீசில் ஒரு முறைப்பாடு செய்யலாம் தானே உங்கள் சார்பிலே?
இப்படி முறைப்பாடு செய்கிறது நான் சும்மா சொல்கிறேன், எப்படி செய்கிறது? ரணில் இந்த வாட்சி டிரானால இருக்கிறது இவங்களோட எல்லாம் ஒன்று டிரானாஸ் அவங்க ஒன்றுக்கு பிக்கெட் போகல, போனாங்களா இல்லையா? எல்லாம் ஒன்றுக்கு செய்யலை. அம்மா பொய் வேலையே நாங்கள் போயிட்டு செய்கிறது. ஆட்சியை மாற்றுங்க, எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலத்தை கொண்டு வரோம். ஆட்சியை மாற்றுங்க, மக்கள்கிட்ட அவ்வளோதான் சொல்கிறோம். ஆட்சியை மாற்றணும், மாற்றி அமைங்க, ஒரு விடிவு காலம் கொண்டு வரோம்.
சரி, ஆகவே தொடர்ந்தும் இணைந்திருந்து எங்களுடன் எங்களுடைய கேள்விகளுக்கு நிறைய பதில்களை வழங்கி பரிமாறிக்கொண்ட டேனி சாரி அவர்களுக்கு நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி.
தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். இதே போன்று மற்றும் ஒரு நேருக்கான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது ஒளிப்பதிவாளர் விஜயுடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.